அடுத்தபடியாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் சகோதரர் கோவை செய்ய உங்கள் மத்தியிலே அல்லா தஹா வலா தஹ்ஸனு அபிசிருபிஜன்ன தில்ல தீ குன்தும் தூ அதூன் சிதக்கல்லாகுலதீம் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லோருக்குமான இறைவனை போற்றி புகழ்ந்து அவனுடைய பேரருள் இங்கே குளுமி இருக்கின்ற அத்துணை பேர் மீதும் இங்கே வராத என்னுடைய சகோதரர்கள் அத்துணை பேர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று நான் முதலிலே பிரார்த்திக்கின்றேன் எல்லாம் வல்ல அல்லாஹுனுடைய நல்லடியார்களே தேசம் அறுபத்தி ரெண்டு கால சுதந்திர இந்தியா இந்த தேசம் அறுபத்தி ரெண்டு ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் நீதியும் சுதந்திரமும் சம உரிமையும் பாதுகாப்பும் வேண்டி இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்காய் போராடியே அந்த போராட்ட வீரர்களின் வாரிசுகள் நீங்கள் அவருடைய விடுதலைக்காக லட்சோப லட்சம் உயிர்களை இந்திய தேசத்திலே ரத்தமாக கொடுத்த அந்த முன்னோர்களின் வாரிசுகளை எந்த நீதிக்காக எந்த தர்மத்திற்காக எந்த சுதந்திரத்திற்காக எந்த ஒரு பாதுகாப்பிற்காக வெள்ளக்காரனை ஒழித்துவிட்டு இந்த கொள்ளைக்காரனை அதிகாரிகள் இன்று நினைத்து பார்க்கவில்லை இந்த தேசத்தின் மக்கள் இந்த தேசத்தின் ஆன்மா என்று சொன்னார்கள் நேரு தொடங்கி அண்ணாவரை ஏழையின் சிறுப்பிலே இறைவனை காண்போம் என்று சொன்னார்கள் ஆனால் ஏழை அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளில் சிரிக்கவே இல்லையே ஏழையின் சிறுப்பு சத்தம் இங்கே கேட்காது காரணம் ஏழையின் வறுமை ஒழிக்கப்படுவதற்கு பதிலாக ஏழைகள் ஒழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இந்தியாவிலே வறுமை ஒழிக்கப்படுவதற்கு பதிலாக வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்து மக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் எப்படி வறுமை ஒழியும் அறுபத்தி ரெண்டு ஆண்டு கால சுதந்திர ஆட்சியை பயன்படுத்தி இன்றைக்கு தேசம் நின்று கொண்டிருக்கிற நிலை என்ன தெரியுமா ந்து கோடி மக்கள் தினம் இருபது ரூபாய் தான் செலவழிப்பதற்கு வாய்ப்புள்ளவர்களாக இருக்கின்றார்கள் ஒரு நாளைக்கு இந்திய தேசத்திலே சாகுகின்ற குழந்தைகள் குழந்தைகள் ஊட்டச்சத்தின்மையால் பசியால் உங்களுடைய என்னுடைய குழந்தைகள் இந்திய தேசத்தில் ஆறாயிரம் பேர் டெய்லி கொண்டிருக்கின்றார்கள் ஆறாயிரம் மலலைகள் அப்படியானால் ஒரு ஆண்டுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைகள் இறந்து போகிறார்கள் எதனால் தெரியுமா பசியால் என்ன என்ன தேசம் யாருக்கு கிடைத்த சுதந்திரம் அம்பானிக்கும் டாடாவுக்கும் பிர்லாவுக்கும் கிடைத்த சுதந்திரமா இந்த தேசத்தின் அரசியல்வாதிகளுக்கு சுதந்திரமா இந்த சுதந்திரம் அப்படியானால் இனி ஒரு சுதந்திரம் நாங்கள் உருவாக்குவோம் புதிய சுதந்திரம் இந்த தேசத்தில் உருவாக வேண்டும் மக்களாட்சி இந்த தேசத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் ஐந்து ஆண்டுகள் அரசு பொது நிலத்திலே குடிசைகள் கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஏழை ஐந்து ஆண்டுகள் அந்த இடத்திலே தொடர்ந்து வாழ்ந்தால் அந்த ஏழையினுடைய வீட்டுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது நன்றி ஆனால் அந்த ஆணை நடைமுறைப்படுத்தாமல் கிடப்பிலே போட்டிருக்கின்றார்கள் எந்த வகையிலே நியாயம் கடைகளிலே வியாபாரம் செய்வதற்கு வசதி இல்லாத அன்பு சகோதரர்கள் இங்கே பிளாட்பாரங்களிலே கடை வைத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கான கடைகளை உரிய இடத்திலே முறையாக கொடுப்பதற்கு என்ன ஆவணம் செய்திருக்கின்றார்கள் இதைத்தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் இங்கே கோரிக்கையாக அரசாங்கங்களுக்கு வைக்கின்றது ஆளுகின்ற அரசாங்கமே இது தேசத்தின் நீதிமிக்க அரசுகளே நீங்கள் உறங்கினால் நாங்கள் விழித்துக் கொள்வோம் இதுவரை இந்த தேசத்தில் இருந்தது அநீத ஆட்சிகள் அக்கிரம ஆட்சிகள் பணக்கார ஆட்சிகள் இனி இந்த தேசத்தில் நடக்க போவது முஸ்லிம்கள் தீர்மானிக்க கூடிய ஆட்சி நாங்கள் தான் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் யார் உட்கார வேண்டும் என்று தீர்மானிப்போம் வழிகாட்டுவோம் எங்களுடைய அந்த வழிகாட்டுதலுக்கு எங்கள் தொப்புள் கொடி உறவு தலித்து மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் தேசத்தின் ஆதி திராவிட மக்கள் தேசத்தின் கிறிஸ்துவ மக்கள் தேசத்தின் நடுநிலைமையான இந்து பெருமக்கள் ஆதரவு தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள் எனவே மனிதநேய மக்கள் கட்சி மாநாடு போகும் என்று சொன்னவர்களே இதோ நீங்கள் நிற்பதற்கு கூட இங்கே இடமில்லை பொய்த்து போகும் என்று சொன்னார்கள் நிற்பதற்கு கூட கிருபையால் இங்கே இடமில்லை இதே போல எண்ணிக்கொண்டிருக்கின்ற சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் நூற்று கணக்கான மக்கள் பிரதிநிதிகள் மக்களின் உண்மையான தொண்டர்கள் வருவதற்கு பேசிக்கொண்டிருக்கிற போது மக்கள் கேட்கின்றார்கள் எதற்கு பேசுகிறீர்கள் எப்போது தேர்தல் என்று அறிவியுங்கள் எங்களுடைய ஓட்டு மனிதநேய மக்கள் கட்சிக்கு அஸ்லாம் வலைக்கும்